Vettaiyan படத்தினுடைய ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கிருச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னால் அக்டோபர் பத்து ரொம்ப நாளைக்கு இல்லை வந்துருச்சு. இதை தாண்டி vettaiyan எப்படியாப்பட்ட ஒரு படமாக இருக்குன்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தராக அது சம்மந்தப்பட்டவர்கள் ஒவ்வொரு சேனல்களும் வந்து பிரிண்ட் மீடியாவில் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது இது எதிர்பார்ப்பு இன்னும் ஓவர் ஆகிட்டே இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய படமாக கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக vettaiyan படத்துடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு தேட்டர்கள் யார் வாங்க போகிறார்கள், என்ன விலைக்கு போக போகிறது, அந்த விலை அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா, எப்படியாப்பட்ட போட்டி நடக்குது தமிழ்நாடு தேட்டர்கள் வாங்குறதுக்கு, அதை தாண்டி ஓவர்சீஸ் மற்ற மாநிலங்கள் இதெல்லாம் இருக்குது. வந்து சரி, தமிழ்நாடு தேட்டர்கள் எப்போ வழக்கம் போல் வந்து பெரிய படங்கள் அப்படின்னா ரெட் ஜெயிண்ட் உள்ள வந்து அந்த படங்களை வாங்குவாங்க. சமீப காலமாக அவங்க பெரிய ஆர்வம்லாம் காட்டுறதில்லை. ரைட், ஓகே, இந்த படத்துக்கு அவங்க விட்டாங்க. அவங்க கூலி படத்துக்குள்ள கண்டிப்பாக ரெட் ஜெயிண்ட் தான் இருக்கும். ஏன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு, தமிழ்நாடு தேட்டர்கள் வந்து ரெட் ஜெயிண்டாக தான் இருக்கும். இது இப்போ இந்த படத்துக்கு இல்லை அப்படின் பொழுது வேட்டையனுக்கு தமிழ்நாடு தேட்டர்களுக்கு ஒரு கடும் போட்டி நிலவுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அந்த போட்டியில ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்குவதில் பெரிய ஆர்வமா இருக்காங்க. அதில் நமக்கு கிடைச்ச சோர்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் செந்தில் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வந்து ஒரு பெரிய ரேட்டுக்கு லாக் பண்ணி வச்சிருக்காருன்னு ஒரு தகவல் இருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். அதை விட முக்கியம், அக்டோபர் பத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நாலு நாள் லீவு வந்து அஞ்சு நாள் லீவு, தசரா லீவு. அந்த லீவை இந்த படம் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளும். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னா சொல்லவே தேவையில்ல. வந்து கண்டிப்பாக வந்து எப்படி விஜய்க்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸோ ரஜினிக்கும் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஓகே, ஒரு பக்கம் இது ஓவர்சீஸில் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு வந்து ஒரு ப்ரீ புக்கிங்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே வந்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் விற்கப்பட்டுள்ளது. அங்கேயும் ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. வந்து அதை பல்காலாம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குது. குறிப்பாக ரஜினிக்கு கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க. குறிப்பாக கர்நாடகாவில் ஆந்திராவில் இருக்காங்க. அந்த ரெண்டு மாநிலத்துக்குமான அந்த ஆந்திரா கர்நாடகாவுடைய ரைட்ஸ் எந்த அளவுக்கு போகணும்னு இன்னும் சரியாக தெரியல. இதெல்லாம் மாதிரி ஒரு டேபிள் ப்ராஃபிட் அப்படின்றத வந்து ஒரு லைக்கா ஒரு கணிசமான தொகையை பார்த்துட்டாங்க. இதெல்லாம் மீறி லைக்காவுக்கு மிக மிக முக்கியமான படம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, லைக்கா மாதிரி ஒரு நிறுவனங்கள் கண்டிப்பாக தமிழில் நிறைய படம் எடுக்க வேண்டும். வேற பெரிய நிறுவனங்கள்லாம் எதுவும் இல்லை. பொன்னியின் செல்வன் மாதிரியான படங்கள் எல்லாம் அவர்களால் தான் தர முடியும் அப்படின்னு பல வீடியோக்களை பேசியாச்சு. சரி, இந்த படத்து மீது எதிர்பார்ப்பு, அதை தாண்டி rajini இதை எப்படி பார்க்குறாரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இப்போ கூட சமீபத்தில் ஏதோ ஒரு இதில் அவரை சொல்லியிருக்காரு பொழுது, மனசிலாயோ சாங் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது தினேஷ் மாஸ்டர் வந்து ரொம்ப எளிமையாக அதே சமயம் ரொம்ப கவர்ச்சியாக அந்த ப அந்த சாங்கை வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்தாரு. அதுதான் அந்த சாங்கோடைய வெற்றி, அந்த ஸ்டெப்போட வெற்றி. ஆனால் rajini சொல்கிறது பாருங்க, இதெல்லாம் தாண்டி படம் நல்லா வந்திருக்கு, ஆனால் யார் ஜட்ஜி, ரசிகர்கள் தான் ஜட்ஜு, அவங்க தான் நீதிபதி. அந்த நீதிபதிகளுடைய முடிவு தான் இறுதி முடிவு. அதுக்காக வெயிட்டிங். இதாங்க அனுபவசாலி. சரி, ஓகே, இப்போ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சா vettaiyan படம் அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வந்து இன்னும் சென்சாருக்கு மட்டும்தான் போகணும் அப்படின் பொழுது இடையில் நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, ஒரு சின்ன ஒர்க்கு இப்போ போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பேசுறதுனால அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு இருப்பாங்க. அது நம்ம சின்ன ஒர்க்குன்ற மிகப்பெரிய பெரிய ஒர்க்கு அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த டீசர் பார்த்துருப்போம் வேட்டையனில், அதில் அமிதாப்புக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காருல்ல பிரகாஷ் ராஜ், அது பெரிய விஷயமா மாறிச்சு. ஏங்க என்னங்க அமிதாப் பச்சனுக்கு போய் வாய்ஸை வந்து பிரகாஷ் ராஜ் கொடுத்துருக்கீங்க, பிரகாஷ் ராஜ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. உங்களுக்கு வாய்ஸே யாரும் கிடைக்கலையா? நிழல்கள் ரவி இருக்காரு, அப்புறம் காக்கா முட்டை மணிகண்டன் இருக்காரு, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்க கொடுத்துருக்கலாமே அப்படின்னு. இப்போ அதெல்லாம் தாண்டி ஏஐ டெக்னாலஜி இருக்கு இல்லைங்களா, அதுதான் vettaiyan படத்துல மலேசியா வாசுதேவன், மறைந்த மலேசியா வாசுதேவன் வாய்ஸையே வந்து ஏஐல நீங்க பண்ணியிருக்கும் பொழுது ஏன் அமிதாப் பச்சனுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியாதா அப்படின்னு. உண்மைதான் அது வந்து. ஏன்னா இது ஒரு பேன் இண்டியா படமா எல்லா மொழிகளிலும் போகும் பொழுது எல்லா மொழியும் அமிதாப் பச்சன் அவருடைய குரலில் பேசினா எப்படி இருக்கும், குறிப்பாக இந்தியில் அவர் டோன் தாங்க நல்லா இருக்கும். வேற ஒரு டோனை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு ரியல் பேன் இண்டியா படம் அப்படின்றதுக்காக தான் வந்து அமிதாப் இதில் வந்து கொண்டு வந்து வச்சதே காரணம் வந்து ஒரு நாற்பது வருஷ கால நண்பர், அந்த நண்பர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படமே பண்ணல. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண வைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ முயற்சிகள்லாம் பண்ணாங்க, நெவர் அப்படின்னு சொல்லியாச்சு. அது அது ஒரு இது. அப்போ ஆடியோ லான்ச்சில் கூட நிறைய பேசியிருந்தார் அமிதாப் பற்றி rajinikanth வந்து. அவருடைய ஒரு ஒரு வாழ்க்கை வரலாற்றை அப்படி சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டார். அப்படி இருக்கும்போது இது ஒரு ரியல் பேன் இண்டியா படம். ஏன்னா ரியல் பேன் இண்டியா படம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தமிழில் ஒரு நிஜமான பேன் இண்டியா படம் வரல அப்படின்னு தான் ஒரு உண்மையான ஒரு விஷயங்க வந்து நம்ம சொல்லிடுறோம், இந்த படம் அந்த படம் அந்த படம் இந்த படம்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் உண்மையாவே இல்லைங்கன்றார். அவர் என்ன சொல்றாரு, சார் ஒரு படம் அப்படின்னா ரியல் பேன் இண்டியா படம்னா எல்லா ஸ்கிரீன்லயும் அந்த படம் போகணும். சும்மா நீங்க வந்து இந்த படம் வந்துருச்சு அந்த படம் வந்துருச்சு தமிழ்ல சொல்றீங்க, ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பூனேவில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரே ஒரு ஸ்கிரீன்ல இருக்குது, அப்புறம் நாசிக்ல ஒரு இடத்துல இருக்குது, அப்படி மிஞ்சி போனா டெல்லி பக்கத்துல ஒரு இடத்துல இருக்குது. இதெல்லாம் பேன் இண்டியா படமா மாறாது. நீங்க அமிதாப் மாதிரி ஒருத்தர் உள்ள கொண்டு வந்து அந்த கேரக்டரை சரியா கொண்டு வந்து சேர்த்து இந்த படத்தை அமிதாப்புக்கும் ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு கேரக்டரை நீங்க கொண்டு வந்து வச்சிருந்தீங்கன்னா நார்த்தில் இந்த படம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இதாங்க ரியல் பேன் இண்டியா படம் சொல்லி. ஓகே, திரும்பவும் ஒரு சின்ன டவுட் இந்த படத்து மேல என்ன காரணம்னா தாசே ஞானவேல் தான். ஒரு ஜெய்பீம்ல பண்ண இதுவெல்லாம் இருக்குது, சமூக நீதி அரசியல்ல வந்து ஒரு சாதி எதுவும் அதெல்லாம் விட்டுருங்க, மறந்தாச்சு rajini படம், ஆனால் நம்புவோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் rajini வந்து அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு வந்து கரெக்டாக சேர்த்திருப்பார் அப்படின்னு. இதெல்லாம் மீறி rajini பேசின ஒரு பேச்சு வந்து யதார்த்தமா சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து மஞ்சு வாரியரை நான் அசுரன் படத்துல பார்த்திருக்கேன், ரொம்ப வயசான கேரக்டர் நடிச்சிருக்காங்க, அப்படி இறங்கி வராங்க, சும்மா தல தல தலன்னு இருக்காங்க அப்படின்னு சொன்னது. இதுல போய் என்ன தப்பு இருக்குது? உடனே பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி மூணு வயசுல எப்படிலாம் ரசிக்கிறியா, எப்படியெல்லாம் இது பண்றீங்களா, அப்படியா அப்படி அப்படின்னு. எங்க அவருக்கு ஜோடியா தான் மஞ்சு வாரியர் நடிக்கிறாங்க வந்து மஞ்சு வாரியரை ஒத்துக்கிட்டாங்க. மஞ்சு வாரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பேட்டியில, எங்க நான் வந்து மூணாவது தமிழ் படம் இது பண்றேன், முதல் படம் வந்து டைரக்டர் வந்து கதை சொல்ல வராருன்னாங்க, எந்த டைரக்டர்னு கேட்டா வெற்றிமாறன் ஒண்ணு சூப்பர் அப்படின்னு.
நான் எப்பவுமே அது வந்து டைரக்டருடைய படங்கள் தான் பார்ப்பேன். நான் எனக்கு ஹீரோ வந்து டைரக்டருங்க தான். அவர் வந்து கதை சொன்னார். கதை சொல்லி முடிச்ச உடனே பிரமாதமாக இருக்குன்னா யார் ஹீரோன்னு சொன்னப்போ அப்போதான் எனக்கு உண்மையிலே தெரிஞ்சது தனுஷ் தான் ஹீரோ அப்படின்னு. இதே தான் எச் வினோத். எச் வினோத் வந்து கதை சொல்ல வர்றாருனாரு. அவருடைய சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, இந்த படங்களை நான் பார்த்துருக்கேன். பார்த்த பிறகுதான் நான் வந்து ஒரு டைரக்டருக்கான ஒரு ஒரு நாலேஜ்னா அவருக்கான பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எச் வினோத் இதே போல் வந்து கதையை சொன்னார். சொல்லி முடிச்ச பிறகுதான் ஹீரோ அஜித்னாரு. இது உண்மை சத்தியம் அப்படின்றாங்க. இதே தான் தாசே ஞானவேல் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி எதுவுமே சொல்லலை, நான் தான் மேடம் ஜெய்பீம் டைரக்டர், உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும்னாரு. ஜெய்பீம் பிரமாதமான படம் வந்து வாங்க கதை சொல்லுங்கள். ஏன்னா கூட்டத்தில் ஒருவன் கூட நான் பார்த்துருக்குறேன். நான் ரைட்டு வந்து கதை சொன்னாங்க. சொல்லிலாம் முடிச்ச பிறகு நான் தமிழில் ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறேன். ஓகே, நான் டைரக்டரில் பார்த்து தான் கதை பண்ணுறேன். இந்த கதைக்கு யார் ஹீரோ அப்படின்னு rajinikanth அப்படின்னு என்ன கிண்டல் பண்ணுறீங்களான்னு, உண்மையாக rajinikanth தான் அப்படின்னு சொன்ன பிறகு எனக்கு என்ன எனக்கு என்னென்ன தெரியல. வந்து நான் அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த காலம் இருக்குது. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்குது. தூரத்துலேருந்து அவரை பார்க்க மாட்டோமான்ற ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் அவருக்கு ஜோடி அப்படின்ட்டு எனக்கு நம்பவே முடியல. அதை தாண்டி என்னுடைய கேரக்டர், இந்த கதை ஒரு பவர்ஃபுல்லான கதை அப்படின்னு திரும்பவும் தான் நமக்கு என்ன கதைன்னு தெரியும். ஒரு என்கவுண்டரை ஆதரிக்கிற, என்கவுண்டரை எதிர்க்கிற ரெண்டு பேருக்கான சம்பவம். அந்த என்கவுண்டருக்குள்ள ஒரு பிரச்சனை, அது என்னன்னு நம்ம முழுசாக படம் பார்க்கும்போது தெரியும். வந்து குறிப்பாக vettaiyan மேலே எல்லாரும் ஒரு பெரிய ஒரு ஐப்பை ஏற்றுறதுக்கு, ஐப்பை தாண்டி அதில் இருக்கிற உண்மையை சொல்கிறது தான் அது காரணம். வந்து இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் கலை என்ன சொல்றாரு, நான் படம் முழுக்க பார்த்துட்டேங்க. இங்கே வழக்கமாக வந்து ஒரு ஓப்பனிங் வந்து rajini சாருக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கும். அந்த ஓப்பனிங் வந்து மாசாக இருக்கும். ஒரு இன்ட்ரோல் பிளாக் அதை விட மாசாக இருக்கும். பொதுவாகவே ஒரு மாஸ் ஹீரோ படம் rajini படம்னா ஒரு கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஃபைட்டில் முடியும். இது ஒரு ஃபார்முலா வந்து. ஆனால் இந்த படம் வந்து ஃபைட்டில் முடியாது. இது ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்தார். கீழே வந்து கமெண்ட்ஸில் எப்பாப்பா எங்கள் தலைவரை வச்சு எந்த வித்தியாசமும் பண்ண வேணாம், அவர் படம் அவர் படமாகவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் படம் பார்த்ததுனால அவர் சொல்கிறாரு வந்து இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், ரொம்ப பிடிக்கும், நிச்சயமாக ரசிப்பாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் குக் வித் கோமாளி புகழ் ரக்ஷன் வந்து ஒரு பக்கம் மனசிலாயோ பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன இவர் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பொழுது அவருக்கும் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு. ஏன்னா கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால் படத்தில் அவர் வந்து துல்கர் சல்மானுடைய ஒரு நண்பராக அவர் பண்ணியிருப்பார், வந்து கூடவே வர மாதிரியான ஒரு டிராவல். அதன் பிறகுதான் அவர் சின்ன திரையில் வந்து கலக்கப்போவது யார் இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் பத்து எல்லாருக்கும் ஆயுத பூஜையாக இருக்கலாம், எனக்கு அது ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் வந்து. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் rajini சார் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பேனா அப்படின்னு தான் என்னுடைய ஒரு பெரிய கனவு. அங்கே பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் மஞ்சு வாரியரும் அதே தான் சொல்கிறாங்க, ரக்ஷனும் தமிழ்நாட்டில் இவரும் அதே தான் சொல்கிறாரு. வந்து தலைவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுப்பனா அப்படின்னு நான் ஏங்கிட்டேன். எனக்கு அவர் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு என்னால் நம்பவே முடியல.
குறிப்பாக வந்து ஒரே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணோம் நாம நாங்கள் வந்து எனக்கு அதை விட வேற ஒன்றுமே புரியவே இல்லை. வந்து பிஸ்னஸ் கிளாஸில் முன் சீட்டில் வந்து rajini சார் உட்காந்துட்டு இருக்காரு, நான் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். அவர் சீட்டை தான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் மட்டும் இல்லை, அந்த ஃப்ளைட்டில் இருந்த அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு பெரிய மாசு என்ன தெரியுங்களா, வந்து அந்த ஃப்ளைட்டு விட்டு இறங்கி ஹைதராபாத் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறாரு. எனக்கு அப்படியே எந்திரன் சிட்டி rajini தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு எந்திரன் சிட்டி வந்தவுடனே படபடபடன்னு ஒரு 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 ஆயிரக்கணக்கான சிட்டி ரோபோ வந்துடும்ல rajini, அது மாதிரி ஒரு ஏர்போர்ட்டே அவர் பின்னாடி வந்து வர ஆரம்பிச்சிரு. கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு பேர் அவரை வந்து பின்தொடர ஆரம்பிச்சாங்க. எல்லார் கையிலையும் செல்போனு, எல்லாருக்கும் ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு ஹாய் ஹலோ அப்படின்னு. என்ன மாசு, என்ன மனுஷன், நம்பவே முடியல என்னால். நான் வந்து செட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் உட்காந்துட்டு இருப்பாரு, நான் போய் தூர தூரம் நின்றுக்கிட்டே இருப்பேன், தயங்கி தயங்கி இருப்பேன். கொஞ்சம் பயம் வந்து என்ன பேசணுன்ட்டு டக்குன்னு ஒரு தடவை கண்டுபிடிச்சிட்டாரு அவர். இங்கே வானாரு, என்ன அப்படின்னாரு. சார் உங்கள் கூட பேசணும், அதுக்காக பேச வேண்டியது தானே, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உட்காருன்னாரு. உட்காரத்துக்கு எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில்லி பாய் அப்படின்னாரு. வந்து சில்லி பாய் அப்படின்னு எனக்கு ரொம்ப சொன்னது வந்து பயங்கர, எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நீ எப்பவுமே அப்படி துரு துருன்னு தான் இருப்பியா அப்படின்னு வந்து. நான் எப்பவுமே அப்படி தான் துரு துருன்னு இருப்பேன் சார். உடனே ஒரு முதுகில் ஒரு தட்டு தட்டிட்டு என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏது எப்படி ஒரு வருமானம் கிடைக்குது, அடுத்து என்ன உன்னுடைய லட்சியம், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு அப்பா, ஒரு குரு, இது எது வேணாலும் வச்சுக்கலாம். அவர் ஒரு சீனியர், அவர் கூப்பிட்டு ஒரு ஆய் சொல்லிட்டு அவர் பாட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் எனக்கு உண்மை புரியல. நான் வந்து அந்த அந்த மகிழ்ச்சியிலேருந்து என்னால் மீளவே முடியல. அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், அக்டோபர் பத்து எனக்கு தீபாவளி பொங்கல். அதனால் நான் அந்த வேட்டையனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஒரு மனிதர் அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். அங்கே தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்குள்ளே இருக்கிற ஈகோ மொத்தத்தையும் அதிலேருந்து அடித்து தூள் கலப்பி ஒழிச்சு விட்டுட்டேன். இதெல்லாம் ஒவ்வொரு யங்ஸ்டரும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. இதெல்லாம் மீறி வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகிறது. அந்த ட்ரெய்லர் தான் ஏறக்குறைய முக்கால்வாசி கதையை சொல்லப் போகிறது அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. உங்களை மாதிரி நானும் அந்த ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.